நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல UPI பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். டிஜிட்டல் பணம் செலுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் UPI பயன்பாடு வேகமாக வளர்ந்து வருகிறது. உண்மையில் பெரும்பாலான மக்கள் இப்பொழுது ரொக்க பரிவர்த்தனைகளுக்கு பதிலாக UPI பரிவர்த்தனைகளை பெரிய அளவில் விரும்புகிறார்கள். இருப்பினும் இதனுடன் UPI மோசடி வழக்குகளும் இப்போதெல்லாம் வேகமாக அதிகரித்து வருகிறது. இதனை மனதில் வைத்து UPI பரிவர்த்தனைகளை மிகவும் பாதுகாப்பானதாகவும் நம்பகத்தன்மையுடனும் செய்ய இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம், அதாவது NPCI, ஒரு முக்கியமான நடவடிக்கையை எடுத்துள்ளது. இப்பொழுது UPI கட்டணங்கள் பின்னுக்கு பதிலாக பயோமெட்ரிக் அங்கீகாரத்துடன் உறுதிப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய அமைப்பின் கீழ் UPI பரிவர்த்தனைகள் இப்பொழுது கைரேகை ஸ்கேனிங் அல்லது முக அங்கீகாரம் மூலம் சரிபார்க்கப்படும். ஸ்மார்ட் போன்களில் ஏற்கனவே உள்ள இந்த அம்சங்களை பயன்படுத்தி UPI கட்டணங்களை இன்னும் பாதுகாப்பானதாகவும் எளிதாகவும் செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். வங்கி விவரங்கள் அல்லது பின்னின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படக்கூடிய பயனர்களுக்கு இந்த புதிய மாற்றம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பயோமெட்ரிக் அங்கீகாரம் மூலம் கைரேகை அல்லது முகம் ஏற்கனவே கணினியில் சேமிக்கப்பட்டுள்ள நபர் மட்டுமே பரிவர்த்தனைகளை செய்ய முடியும். இந்த நடவடிக்கை மூலம் மோசடி சம்பவங்களை பெருமளவு கட்டுப்படுத்த முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா UPI பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளும் பொழுது ஒரு புதிய மாற்றம் கொண்டு வரதுக்கு இருக்காங்க. ஸோ கரண்டா இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டிரான்சாக்ஷன் நம்ம பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய பின்னை என்டர் பண்ணி அந்த டிரான்சாக்ஷனை கன்ஃபார்ம் பண்ணுவோம் இல்லையா? அதுக்கு பதிலாக இப்போ பயோமெட்ரிக் ஸ்கேனிங் அல்லது ஃபேஸ் ஸ்கேனிங் மூலமாக பரிவர்த்தனைகளை கன்ஃபார்ம் பண்றதுக்கான புதிய ஆப்ஷன்ஸ் கொண்டு வரதுக்கு இருக்காங்க. இப்போ எப்படி ஏற்கனவே ஃபோனில் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம ஃபோனை வந்து லாக் பண்ணி அன்லாக் பண்றதுக்கு நம்ம பின் யூஸ் பண்ணலாம், அல்லது நம்மளுடைய ஃபிங்கர் பிரிண்ட் யூஸ் பண்ணலாம், அல்லது ஃபேஸ் லாக் ஓப்பன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரியே UPIலையும் பின்னுக்கு பதிலாக நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் அல்லது ஃபேஸ் அந்த ஸ்கேனிங் மூலமாக பரிவர்த்தனைகளை கன்ஃபார்ம் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் கொண்டு வரதுக்கு இருக்காங்க. இந்த மாதிரி பண்றப்போ நம்ம வந்து யார் வந்து இந்த போனுக்கு சொந்தமான நபரோ அவர்களால் மட்டுமே UPI transaction மேற்கொள்ள முடியும். இது மிகுந்த பாதுகாப்பு உள்ளதாகவும் நம்பகத்தன்மை உள்ளதாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.